ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 22.12.2024 குரோதி வருடம் மார்கழி மாதம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய திதி சப்தமி. மாலை 4:50 பின்பு அஷ்டமி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் பூரம். காலை 8:56 பின்பு உத்திரம். நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 3 மணியிலிருந்து 4 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. குளிகை காலம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் திருவோணம், அவிட்டம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 4, விதி எண் 6. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு வசதி வாய்ப்புகள் பெருகும். அதாவது ஆக்கப்பூர்வமான உழைப்பை எடுத்து அதை ஊக்கமாக செயல்படுத்தி மிக மிக மிகப்பெரிய உயர்வுகளை சந்திக்கக்கூடிய உன்னதமான நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனைவி மக்களின் மனம் அறிந்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க அங்காரக பகவான வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் CN.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை தரம் உயரும். அதாவது நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அடிப்படை தேவைகளுக்கு மேலாக நிகழ்கால தேவைகளுக்கு மேலாக எதிர்கால தேவைகள் பூர்த்தியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் லட்சிய பயணத்தில் முக்கிய கவனம் செலுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க மங்கள மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ZA. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு மாற்று யோசனைகள் வெளிப்படும். அதாவது உங்களுடைய உடல் ரீதியான உடல் பலம் அதிகரிக்கும், பண பலம் அதிகரிக்கும், மனோபலம் மிகுதியாகும். உங்களுடைய மாற்று யோசனைகளை வெளிப்படுத்தி மிக மிக ஏற்றங்களை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அடுத்து வரும் எதிர்ப்புகளை தவிர்த்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க ஷயன கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் BY. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு மறுப்பே இல்லாத மாற்றங்கள் கிடைக்கும். ராசி அதிபதி சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால கடினமான விஷயங்களை கூட சுலபமாக செய்து காட்டி அதில் மிக மிக இலகுவாக லாபங்களை சம்பாதிக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நேசம் நிறைந்த உறவுகளிடம் பாசம் காட்டுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க மீனாட்சி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் ராமர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் CX. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு பொறுப்பு பதவிகள் தேடி வரும். அதாவது உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர்ந்த பதவிகள் அல்லது நிர்வாக பொறுப்புகள் அல்லது தலைமை பதவிகள் தேடி வரும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஞான மார்க்கத்தில் ஈடுபாடு செலுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க காமாட்சி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் DW. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு அனுமதியே இல்லாமல் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். ராசி அதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால முன்னறிவிப்பு இல்லாத முன்னேற்றங்களை சந்திக்க முடியும். சோர்ந்து போன வாழ்க்கையை வாழ்ந்து காட்டக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வீடு நிலம் வாங்குவதில் விசேஷ கவனம் செலுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க சுக்கிர பகவான வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் EF.
வி.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவும் வரவேற்பும் கிடைக்கும். ஷத்காரியம் என்று சொல்லக்கூடிய நற்காரியங்களில் ஈடுபடக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நச்சரிக்கும் நட்புகளிடம் எச்சரிக்கையாய் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க திரௌபதி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் FU. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வாழ்வியல் வளம் சேரும். அதாவது உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். அதிர்ஷ்ட காற்றும் ஆதாயமான நட்பும் அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இதயத்திலும் இல் வாழ்விலும் நல் யோசனையை வெளிப்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க காவல் தெய்வம் சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் GT. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கையில் உள்ள வருத்தங்கள் விலகும். இது நாள் வரையில் ஏற்பட்ட நஷ்டங்களுக்கு மேலான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அதிகரிக்கும். பெண்களின் ஆலோசனையால் குடும்ப கௌரவம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பேசிய பின்பு சிந்திப்பதை விட சிந்தித்து பேசுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க காமதேனு தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் இளம் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் HS.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு இழந்த கௌரவம் திரும்ப கிடைக்கும். அதாவது கடந்த காலங்களில் பிரிந்த குடும்பம் ஒன்று சேரக்கூடிய நாளாகவும் நலிந்த தொழில் கூட வளர்ந்து வரக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனத்தையும் சினத்தையும் கட்டுப்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சார்ந்தவங்க ஜம்புகேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் இளம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் IR. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் தொல்லைகள் குறையும். அதாவது பிள்ளைகள் வழியில் இருக்கக்கூடிய தொல்லைகள் ஓரளவு குறையும். புத்தர பேறு இல்லாத பாக்கியவதிகளுக்கு புத்தர பேறு கிடைக்கும். பொதுவான தவறுகளை உதறக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெண்மையை உண்மையாக மதிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவங்க நடராஜ பெருமாளை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் JR. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு குதூகலம் மிகுதியாகும். அதாவது குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும், குதூகலமான சூழல் மிகுதியாகும். பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு ஜன வசியம் ஏற்படும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தவறான சிந்தனைகளை தவிர்த்து விடுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க ஹயக்ரீவர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் கிளிப்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் KP.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய ராஜயோகம் Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.